பெரியாறு அணை அடுத்து புதிய அணை கட்டும் பிரச்சனை இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆகவே முல்லை பெரியாறு அணை அருகே புதிய அணை கட்டும் என்ற kerala அரசு தொடர்ந்து இன்றைக்கு இன்றைக்கு தொடர்ந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மா அவர்களுடைய அருளாசியோடும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமை ஏற்று கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை நம்முடைய மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தில் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணை அமர்த்துவதற்காக இரண்டாயிரம் இளைஞர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்து கொண்டு இன்றைக்கும் இரண்டாயிரம் இளைஞர்கள் இங்கே பங்கேற்ற இந்த மாபெரும் எழுச்சி நிகழ்ச்சியில் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமை ஏற்று அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த எழுச்சியான நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசு கையாலாகாத அரசாக மக்களுடைய வாழ்வாதார ஜீவாதார உரிமைகளை விட்டு கொடுக்கின்ற ஒரு அரசாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். முல்லை பெரியாறு அணை அடுத்து புதிய அணை கட்டும் பிரச்சனை இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆகவே முல்லை பெரியாறு அணை அருகே புதிய அணை கட்டும் என்ற kerala அரசு தொடர்ந்து இன்றைக்கு இன்றைக்கு தொடர்ந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே திமுக அரசு, ஆளுகிற அரசு இன்றைக்கு மௌனம் சாதித்து கொண்டிருப்பது நம்முடைய மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய ஜீவாதாரம் பறிபோகக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு இந்த திமுக அரசு கண்டும் காணாமல் இருப்பது வேதனையாக இருக்கிறது. தென் தமிழக மக்களுடைய ஜீவாதாரமாகவும் வாழ்வாதாரமாகவும் குறிப்பாக ஐந்து மாவட்டங்கள், நம்முடைய மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த ஐந்து மாவட்டங்களுடைய ஜீவாதார உரிமையாக, வாழ்வாதார உரிமையாக இருக்கக்கூடிய இந்த அணையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆளுகிற அரசு இன்றைக்கு அதை துறந்து மறந்து மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் செயல்படுவது வேதனையாக இருக்கிறது. ஏற்கனவே kerala அரசு தொடர்ந்து பிரச்சனை செய்து வருவதிலே நமக்கு ரணமாக இருக்கிற இந்த மனதிலே வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதாக இந்த திமுக அரசினுடைய நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அணை நிரம்பி மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய ஐந்து மாவட்டங்களிலே ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்த பாசன வசதி கூட கேரளாவினுடைய பிடிவாதத்தால் தான் சுருங்கி இருப்பதை எல்லோரும் அறிவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே அன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தேக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தபோது எழுபத்தி ஒன்பதற்கு முன்பாக இருந்த பாசன பரப்பெல்லாம் குறைந்து நீர்மட்டத்தை நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக குறைத்ததன் காரணமாகத்தான் அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து பிரச்சனைகளை செய்து கொண்டு வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காணுவதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திலே சட்ட போராட்டத்தை நடத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியை உடனடியாக தேக்கிக் கொள்ளலாம், பேபி அணையை சீரமைத்ததற்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியை தேக்கிக் கொள்ளலாம் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நம்முடைய வாழ்வாதாரத்தை ஜீவாதாரத்தை காப்பாற்றுகிற அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசு அதை காப்பாற்ற தவறிவிட்டிருக்கிறது. ஆகவே பேபி அணையை சீர்படுத்துவதற்கு எப்போதெல்லாம் நாம் முயற்சி எடுக்கிறோமோ அப்போதெல்லாம் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிற திமுக அரசு அதுக்கு உறுதுணையாக இருக்கிறதோ உடந்தையாக இருக்கிறதோ என்கிற ஐயம் கூட நமக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் திமுக அரசு பதவியேற்கிற போதுதான் இது போன்ற உரத்த குரலிலே பிரச்சனைகளை kerala அரசு எழுப்புவதை நாம் வாடிக்கையாக பார்க்கிறோம். ஒவ்வொரு முறையிலும் பிரச்சனை ஏற்படுத்தி வருகிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்துவதற்கு குறிப்பாக இந்த தென்மேற்கு பருவமழையிலே நமக்கு உபரி நீர் kerala விலிருந்து கிடைக்கிற போதெல்லாம் அது பிரச்சனைகளை இந்த kerala அரசு உருவாக்கி வருகிறது. தற்போது முந்நூற்றி அறுபத்தி ஆறு மீட்டர் தொலைவிலே புதிய அணை கட்டியே தீர்வோம் என்று ஜனவரி மாதமே, இப்போது நாம் ஜூன் மாதம் அடியெடுத்து வைக்க இருக்கின்றோம், ஜனவரி மாதமே kerala அரசு மத்திய சுற்றுச்சூழல் துறைக்கு பரிந்துரை செய்திருப்பது அந்த செய்தியை தெரிந்திருந்தும் கூட இன்றைக்கு அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய இந்த திமுக அரசு அவர் மௌனம் காப்பது என்பது நம்முடைய ஜீவாதார உரிமையை காவு கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம்.